Vairamuthu Chinmayi பாலியல் சர்ச்சை தொடர்பான விவாதத்தில் இதுநாள் வரை மௌனம் காத்து வந்த பாடலாசிரியர் மதன் கார்கி தனது தந்தைக்கு ஆதரவாக தற்போது ஒரு பாடலை ட்விட்டரில் பதிவிட்டிருக்கார். பரபரப்பாக இந்தியா முழுவதும் வீசிய Me_Too புயலில் சிக்கிய பிரபலங்களில் பாடலாசிரியர் வைரமுத்துவும் ஒருத்தர். பாடகி Chinmayi 15 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு வெளிநாட்டு இசை நிகழ்ச்சிக்காக சென்றிருந்த போது வைரமுத்து தன்னிடம் அத்துமீற முயன்றதாக புகார் சொல்லியிருந்தாங்க. இதையடுத்து மேலும் சில பெண்களும் வைரமுத்து மீது புகார் சொன்னாங்க. சின்மயி தனது ட்விட்டரில் பல பேர் மீது குற்றம் சுமத்தினாலும் ஊடகங்கள் வைரமுத்து மீதே கவனம் செலுத்துச்சு. இந்த சர்ச்சை தொடர்பாக ஒரு வீடியோவில் மறுப்பு தெரிவித்துவிட்டு வைரமுத்துவும் அமைதியாயிட்டார். சின்மயி மற்றும் அவரது தாயார் தொலைக்காட்சிகளில் தோன்றி இது சம்பந்தமாக விளக்கமளிச்சாங்க. வைரமுத்து மீது வழக்கு தொடுக்க இருப்பதாகவும் பாடகி சின்மயி சொல்லியிருந்தாங்க. இந்த சர்ச்சை தொடர்பாக வைரமுத்துவின் குடும்பத்தாரிடமிருந்து இதுவரை எந்த ஒரு பதிலும் வராம இருந்தது. ஆனால் இப்போது தன் தந்தை மீதான குற்றச்சாட்டுகளுக்கு மறுப்பு தெரிவிக்கும் விதமாக பாடலாசிரியர் மதன் கார்கி லிங்கா படத்தில் ரஜினிக்காக வைரமுத்து எழுதிய உண்மை ஒரு நாள் வெல்லும் என்ற பாடலை பகிர்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த பாடலில் வரும் வரிகளான பொய்கள் புயல் போல் வீசும், ஆனால் உண்மை மெதுவாய் பேசும் என்று தனது தந்தைக்கு ஆதரவாக சொல்லியிருக்காரு.